சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காக இம்சை பண்ணுவான் சார்.
ராஜா சார் வந்து ஒரு சில டியூன்லாம் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு கேட்கும்போது இந்த ரெட்டை கிழவி அதை அதை போட்டு ஒரு பாட்டு பண்ணியிருக்காருல கமல் சாருக்கா, அதை எப்படி அதை டியூன் மாற்ற போடுங்க.
ம். சலசலா சலசலா. ஆ. ம்.
தானானே தானே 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 தானே. அது பாடுமா?
ஆ, போடுங்க.
நீங்க நீங்க பெண்ணுக்கு பாடுறீங்களா?
போடுங்க. ஆ. ம்.
நான் ஆணுக்கு பாடுறேன்.
ஆ, பாடுங்க.
ஆ ஓகே.
ம். ம்.
வலையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்,
கொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம்.
வலையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
இது எவ்வளோ ஒரு இதுவாக இருக்குங்களா அந்த வார்த்தையில பாடும்போதே அந்த கல கல கலன்னு வா காத்து வீசுதும் போது அங்கே அவரு வழக்கம் போல எஸ்பிபி சார் அவரு அதுக்கு இன்னும் மேலே உயிரோட்டம் கொடுத்து
ஆ, ஆமா. ஆமா. வாலிட்ட முதல்ல பா டியூன் போடும்போதே அப்படி சொன்னேன்.
ம்
தனனான தனன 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 என்னையா அவன் பாடு, என்னையா
ஏன் இதெல்லாம் பாட்டு. ஆ
என்னையா சரி வலையோசை போட்டுக்கோ, வலையோசை கலகல நான் போட்டுக்கோ, என்ன இந்த ரெட்டை கிழவி மாதிரி வருமானே அந்த மாதிரி போடுங்கண்ணே அப்படின்னு.
ம் சூப்பர் சூப்பர், நல்ல பாட்டு.
அதில் தான் போட்டது அந்த பாட்டு.
முடிஞ்ச அடுத்த சரணம் பாடலாமா வேணாமா?
ம் ம் ம். அதே மாதிரி தான் இப்போ கங்கை மரம் சொல்லுவார், அந்த என் இனிய பொன் நிலாவே பொன் நிலவில் என் கனாவே நினைவிலே புது சுகம் தரரர தர.
என்னது அது? ஆ ம் என்ன பாட்டு?
அவர் அப்படி தான் போட்டாராம் டியூனு.
ம் ம்
த தரரர தரர. அந்த கடைசியில் வந்து தரரர என்னையா அவன் தர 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 என்ன வச்சு ஆனால் அதே வச்சுக்கலாம்.
அதே அதே வச்சுக்கினா அப்பெல்லாம் ரொம்ப ரசிச்சிருக்காங்கல்ல அந்த பாடல் எழுதும் போதும் சரி, அந்த மியூசிக் டைரக்டரும் சரி.
ஆமாம்.
இது அடுத்த பாட்டு வேற என்னமோ சொன்னீங்க, என்ன சொன்னீங்க?
சொல்லுங்க, பாடுங்க. ம்.
இது இது இதுவா?
இதே பாட்டை பாடுங்க. ம்.
இதே பாட்டை பாடலான்றீங்களா?
ஆ.
ம் இது அது அப்போ நீங்கள் தான் ஆரம்பிக்கணுமா?
ம்.
ம் பாடுங்க.
ஆமாம்.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும், நீ பார்க்கும்
ஆஹா. ஆ. ஆ. நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
ம் கண்ணே என் கண் பட்ட காயம் கை
ஆ, நல்ல இந்த இடத்துல வந்து கண்ணே என் கண்பட்ட காயம் நல்லா தூக்கிருப்பாரு.
காயம். ஏன்னா ரொம்ப பெரிய அடி. ஆமா பெரிய அடியா, உன் கண்ணாலே எனக்கு கண்ணே என் கண் பட்ட, அவனோட கண்ணு பட்டு தான் அவளுக்கு காயமா இருக்கு.
ஆ, அவர் தூக்கிருப்பாரு. ஆமா. ஆ. ஆ, ஆமா.
கண் திஷ்டின்றது எப்படி?
ஆ, ஆ.
கண்ணே என் கண் பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறு.
ஆ.
யாரு இவர் பாரு எப்படி அந்த பாட்டுல கேக்குறாரு.
ஆ, ஆ, ஆ.
உடனே அவங்க உன்னாலும் என்னாலும் தள்ளாடும் செம்மேனி
ஆ, ம். இந்நாளும் தள்ளாடும் செம்மேனி என் மேனி உன் தோளில் ஆடும் நாள்.
வலையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, கொலு கொலு தென்றல் காற்றும் வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்,
கொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம். ஆ.
அதானே நானே. என்ன இது பாருங்க, அந்த அந்த வரிகள்லாம் நல்லா தெரிஞ்சு உண்மையிலேயே அதனோட உணர்வுகளும் அந்த இதுவும் கொடுத்து, அப்போ இப்ப இருக்கிற பாடகர்கள் மியூசிக் டைரக்டரும் டப்பு டப்புன்னு போட்டுடுறாங்க.
ஆ. ம்.
பட் இது ஒவ்வொரு வார்த்தைக்கும் உணர்வுகள் கொடுக்குறத நம்ம நல்லா தெரியுது.
ஆமா. ம்.
இப்போ ஒரு பழைய பாட்டை ஒன்று எடுத்து சொல்றேன், இந்த மாதிரி உணர்வுகளுக்கு தான் நான் சொல்றது, அங்கங்க சொல்றதுதான், எல்லா இடத்துலையும் சொல்றதுதான், அதனால சொல்றேன்.
சொல்லுங்க. ம்.
இந்த மரணத்தை எண்ணிக்கலை, இதுக்கு என்ன ஒரு சுதி கொடுங்க பாப்போம்.
ஆஹா! ஆஹா! ஆ, ஆ. ம், ம், ம். சொல்லுங்க. ம்.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, இப்படி போவார்.
ம், ம்.
இதுல இப்ப நம்ம பேசுவோம்.
ம்.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, இது எப்படி பாடியிருப்பாரு நீங்க கேட்டிருக்கீங்க, நீங்க ஒரு முறை பாடுங்கண்ணே.
ம். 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 ம்.
நான் சும்மா பாடினேன் இல்லைண்ணே, நீங்க முத வாரி பாடுங்கண்ணே.
நீ பாடுங்க, நீ பாடுங்க. ஐயோ! பாடுங்க. <laughs> நீ பாடுங்க.
மரணத்தை எண்ணி கலங்கி பாடுங்கண்ணே.
என்ன நீங்க தான் பாடணும்.
என்னென்ன நீங்க இவரை இவர் வந்து என்னையே தப்பு தப்பா பாட வச்சு மக்கள் எடுத்துட்டு இல்லைண்ணே.
நீங்க தான் பாடணும். <laughs> நீங்க தான் நீங்க தான் பாடணும். ஆ.
அவர் எப்படி நார்மலா எப்படி பாட, அதை எப்படி பாடு பாடுறது இல்லை, நார்மலா எப்படின்னா மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு.
ம். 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 ம்.
இந்த கலங்கிடும் என்ற இடத்துல அவர் ஒரு உணர்வு கொடுப்பார். யாரு?
ம். ம், ம், ம்.
சீர்காழி கோவிந்தராஜன் சார் வந்து கலங்கிடும் அப்படின்னு நம்ம ஒரு கற்பனையா பார்த்தோம்னா, ஒரு கப்பில் வந்து ரசத்தை வச்சுட்டு, ரசமும் சாம்பாரும் வச்சுட்டு கரண்டியை உள்ள விட்டுட்டு இப்போ இதை கலக்குவார்.
ம். ம்.
இப்போ கலக்கி தான் விடுவாங்க.
ஆ. ஆ, ஆ.
ரசம்னா ஒரு கலை கலக்கி விடுவாங்க.
ம்.
அப்போ மரணத்தை எண்ணி கலங்கிடும், மரணத்தை எண்ணி வரைக்கும் கை கையில கரண்டி வச்சிருக்காரு. மரணத்தை எண்ணி கலங்கிடும் ஒரு கலக்கு ஒரு ரவுண்ட் வரும் பாருங்க.
ஆஹா! ஆஹா! ஆ. ஆ.
ஏ மரணத்தை எண்ணி கலங்கிடும் அப்படி சொல்ல மாட்டார்.
ம்.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வே,
ஆ, ஆ, ஆ. ம்.
மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது, மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று, நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். ஆ அப்படி இழுத்துருப்பாரு.
ம், ம்.
இதுக்கு எது சொல்ல வரேன்னா, மரணத்தை எண்ணி கலங்கிடு. பக்கத்துல அர்ஜுனன் இருக்காரு, பக்கத்துல இருக்காரு, அவர் தான் கேட்டிருக்காரு.
ம். ம். ம், ம்.
ஏத்தாப்புல கண்ண கர்ணன் இருக்காரு, அவரை கொல்ல சொல்றாரு இவர் கிருஷ்ணர் சொல்றாரு, என்ன நீ இப்படி பண்ற, அவர் பாவம் நல்லதெல்லாம் செய்திருக்காரு, அவரை போய் கொல்லாமா, நீ ஒரு கடவுளா இருந்து இப்படி சொல்லாமா அப்படின்னு பார்த்தா அவருக்கு சொல்றாரு விளக்கம்.
ஆமா. ம், ம். ம். ஆ. ம். ம்.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்றேன்னு சொல்றாரு.
ம்.
அங்க சொல்லும் போது, அவரை சொல்லும் போது இது மானிடர் ஆன்மா, அங்க மேல ஏறி இருப்பாரு.
ஆ.
ஏன்னா பக்கத்துல இவர் இருந்தாலும் அவரு சொல்றாரு மானிடர் ஆன்மா மரணமே இது. இங்க டப்புன்னு அந்த வார்த்தை அவருக்கு மரணம், மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது, மறுபடி பிறந்திருக்கும் மே ஃபர்ஸ்ட் மேனியை கொள்வாய் இவருக்கு.
ஆ. <laughs> எய்தாது. ஆ. ம், ம்.
மேனியை கொள்வாய் மேனியை கொள்வாய் வீரத்தில் அதுவும் ஒன்று.
ம்.
இன்னும் ஏன்பா குழப்பம் உனக்கு? அதுவும் வீரத்துல ஒண்ணுதான், ஏன் நீ கொள்ளுப்பா ஆஹ் அப்படிங்கிறாரு.
போட்டு தள்ளு.
ஸோ அது ஒரு சாதா மனிதர்களா பிறந்தா கண்டிப்பா மரணம் இருக்குன்றது அவர் அந்த பகவத்கீதையில சொன்னது.
அ. ம். ம்.
அது அந்த பாடல் ஃபுல்லாவே நல்லா இருக்கும்.
ஆ. நல்லாருக்கும். பாடுங்க.
ஆனா பட் அது ஃபுல்லா பாடிலாம் நம்ம அது அந்த அளவுக்கு விளக்கம் சொல்றது கூடாது.
கடவுள் நினைத்தான். அ.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே, கலைமகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே, திருமகளே நீ வாழ்கவே.
ஆஹா!
ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம், ஆயிரம் காலமே வாழவே திருமணம்.
ஆ. கடவுள் நினைத்தான் மணநாள் தொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே.
கலைமகளே.
அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே. திருமகளே நீ வாழ்கவே. ம்.
அப்புறம் இது எழில் வானம் எங்கும் பல வண்ண மேகம், அழகான வீணை ஆனந்த ராகம்,
ம், ம். எதிர்கால காற்று எது செய்யும் என்று அறியாத உள்ளம் அது தெய்வ வெள்ளம்.
அது தெய்வ வெள்ளம். மாலை நீ கட்டி வைத்து கொண்டு வந்த வேலை, நல் பொட்டு வைத்து இங்கு வந்த காலை, அதான் நீ எண்ணி ஏதும் இல்லை எம்ம நாளை.
நீ ஆ. ம். நாளை அவ்வளோதான்.
அப்படி வருது பாரு.
ஆ.
உம் இதுல ஏறுது இறங்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா.
அது எந்த இடத்துல ஏறணும் எந்த இடத்துல இறங்கணும் தெரியல. அதெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி கேட்டு அதை கத்துக்கிட்டு அதெல்லாம் கத்துக்கிட்டு.
ம், ம். அது போக போக அதுவே தன்னால வந்துரும்.
ம்
அது பெருசாலாம் ஆளுங்கலாம் கூட்டு வர வேண்டியதில்ல.
ம் நம்மளா தனியா அங்கங்க கத்திட்டு கதறிட்டு இருந்தா அது வரும்.
அதுவே வந்துரும். அ. ஆமா. ஏதோ காட்டு மாட்டுல பாடுனவன் தானே ராகம் சொல்லிக் குடுத்தான்.
சூப்பர் சூப்பர். ம் ம் ம்
எடுத்த உடனே அவன் சொல்லுவான்ல, படிக்காதவன் தானடா ஆனா ஆவன்னா சொல்லிட்டான் சொல்லிக் குடுத்தான் அப்படிம்பாரு.
ம் ஆமா,
எம் ஆர் ராதா. படிக்காதவன் தானடா ஆனா ஆவன்னா சொல்லிக் குடுத்தான் அப்படிம்பாரு.
முதல்ல படிக்கலல்ல.
ஆமா.
ஆமா ஆமா ஆமா, அது போல. ம்
அப்படிம்பாரு. அது மாதிரி காட்டு மாட்டுல ஆ ஓன்னு பாடிக்கிட்டு இருந்தவன், மாடுகள் ஆடுகளோட பாடிக்கிட்டு இருந்தவன் தான் சங்கீதம் ராகம்னு எல்லாம் கொண்டு வந்தான்.
அது ராகத்துல அது பாட்டு பா ராகம் எல்லா இடத்துலயும் வந்தாதான் பாட்டா தெரியுமோ?
ஆமா. ஆ.
நார்மலா வந்தா ராகமா தெரியலையா?
இப்ப நம்ம அது ஒரு பாலிஷ் போட்டால் தானே பளபளன்னு தெரியுது.
ம் ஆமா,
அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து அது ஒரு ராகமாக ராகமாக எழுச்சி பிழைச்சி சொல்லும்போது அது ஒரு அதில் ஒரு ஒரு டேஸ்ட்டு.
வளைச்சு குலைச்சி வளைச்சு குலைச்சி. ம். இந்த நாட்டுப்புற பாடலாம் எப்படிண்ணே உங்களோட இது நாட்டுப்புற பாடலாம்?
ம். பாடுங்க பாடுங்க ஏதாவது போடலாம் போடலாம் போடுங்க.
இல்ல வெறும் தன்னானே தானானே போட்டு அந்த எடுப்பாங்களே. ஆமா, அதை எடுப்பீங்களே, அதை எடுங்க.
ஆ போடுங்க. ஆ ம் ம் ம்.
இல்லைண்ணே, என்ன எல்லாத்தையுமே என்ன சொன்னா அப்புறம் நான் என்னென்ன பண்ணுவேன்?
<laughs> நீங்களே ஒரு டியூன் போடலாம்.
இல்லைண்ணே, அதான் நாட்டுப்புற பாட்டுனா.
என்ன சொல்கிறீங்க? இப்போ பாருங்க.
ஆ ம்
நீங்களே போடலாம்.
ம்.
போடுங்க டியூன் உங்களுக்கு வருது.
இல்ல இல்ல, நான் நாட்டுப்புற பாட்டு நீங்க பாட்டு எழுதி அப்படியே போடுறது ஆ?
போடுங்க போடுங்க போடுங்க. <laughs> ஆமா.
ஆ. வேற ஒரு இன்னும் இன்னும் கொஞ்சம் கம்மி கம்மி சுத்தியா கொடுங்க. இது தாளம் டக் டக்
வேணுமா இது? ஃபாஸ்ட்டாக வேணுமா?
காசு வேணாம்.
நாட்டுப்புற பாட்டுனா ஃபாஸ்ட்டாக தானே வரணும்.
ஆ அப்படியா? இது இல்லைண்ணே, இது என்னண்ணே இது நீங்க நேத்து ஒரு தர ஒரு தர பார்த்தோம், தாக்கு சிங் சிங் தாக்கு சிங் பார்த்து ஒரு தர ஒரு தர மறந்தோம்,
தான தானே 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 தான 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 தானே தானே. ஆ போடு போடுங்க. ம்.
காத்து தாக்கு தாக்கு தரதானே இப்படி வருது. இது நாட்டுப்புற பாட்டு.
ஆமாம். ஆ இதில் போடுங்க.
என்னது நாட்டுப்புற பாட்டு? என்னது அப்போ? தன்னானே தன்னானே தானா நன்னே தன்னா. இல்லைண்ணே, நான் எனக்கு இப்போ நாட்டுப்புற பாட்டு டியூனே மறந்து போச்சே இந்த மியூசிக் போட்டதுனால.
ஆ
இல்லை தன்னானே தன்னானே தானா தன்னானே தன்னானே அப்படி போடுவேன்.
நீங்களே ஒரு டியூன் போடுங்க. நீங்களே ஒரு டியூன் போடுங்க. ம் ம்.
யாரு கேப்பா? இதெல்லாம் தஞ்சாவூர் மண் எடுத்து த தஞ்சா தன்னானே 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 தானானே.
<laughs>
சினிமா பாட்டு வந்துடுது. இல்ல தஞ்சாவூர் மண் எடுத்து தாலி ஒண்ணு.
ஆமாம்.
இல்ல டியூன் மாறிச்சு இந்த பாட்டு எனக்கு சுத்தம்.
ம். தஞ்சாவூர் மண் எடுத்துன்னு வந்துருச்சு.
ஆமா, தஞ்சாவூர் மண் எடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னா தாலி தொங்கும் மட்டத்துல குடியிருக்க வரலாமான்னு வரும்.
ம் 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 ம்.
இந்த டியூனை மறந்து போச்சு. இப்ப எனக்கு டியூன் வந்து வேற ஓடி போச்சு. இப்ப அது வந்து பழைய பாட்டு, அதாவது சினிமா பாட்டு வருது.
ஆ. ம் ம்
தன்ன நானே தன்னா நானே தன்னா நானே தானானே. இது வேற சினிமா பாட்டு.
ம்.
ஏதோ
இல்லை இல்லை, எல்லாமே சினிமா பாட்டு கொண்டு வந்தது தானேங்க. இப்போ கும்மி பாட்டு தான் கொண்டு வந்தாங்க.
ஆ
அந்த இந்த பாட்டு ஆயிரம் தாமரை மொட்டுக்களை, அது கும்மி பாட்டு தான் அது.
எது? ஆமா. ஆ ம்.
ஆனா வருகத பாருங்கய்யா, ஆடி அசைஞ்சு வருகத பாருங்கய்யா, அதுதான் வந்து தனதான் தன தனனே தானே, அதான் ஆயிரம் தாமரை மொட்டுக்களே அப்படின்னு அவங்களே சொன்னாங்க.
ஆமா. தானானே தன தன்னானே அவரு. ம்.
அது கும்மி பாட்டு தான் போட்டது அப்படின்ட்டு.
ஆமாமா சொல்லு சொல்லு. ஆமா ஆமா சொல்லு.
ம்.